தீயவா நீ என் தூயவா, அத்தியாயம் 13. தீயவன் எட்டு வைத்து மெதுவாக நடந்து போய் அவளின் அருகே நின்றான். அவள் சோஃபாவில் பே என்று வாயை பிளந்து குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தாள். அந்த சின்ன உதட்டில் இப்படியே நின்று இனிக்க இளமை கொடுத்தால் என்ன என்று தோன்றும் யோசனையில் அவனுக்கு முதல் முறை உடல் முழுக்க தாறுமாறாக ரத்தம் கொதித்து ஓடியது. தீயவன் தன் தாய் அறையை திரும்பி பார்க்க அது பூட்டியிருந்தது. இரவு அவனும் அவன் தாயும் மட்டுமே வீட்டில் இருப்பார்கள். விரலை சொடுக்கி நெட்டி எடுத்து விட்டவன் அலைச்சல் தீர்ந்த உணர்வு. இவளோடு கலந்து சுக அலைச்சல் அடைய உடல் பரபரக்க துளசியை குனிந்து அவன் பார்க்க அவளோ ஃபேன் காற்றில் மஞ்சள் சேலை நகர்ந்து நகர்ந்து தொப்புளை காட்டவா வேண்டாமா என்று சில்மிஷம் செய்ய அவன் கையிலிருந்த கார் சாவியை வைத்து ஆட்டம் காட்டிய சேலையை விளக்க, பா குட்டி உடலில் இத்தனை அழகான மலையா, மூச்சு திணற வைத்தது முதல் பெண் அழகு. தொல தொல ஜாக்கெட்டில் தெரியாத அளவோ இன்று அவள் போட்டிருந்த இறுகிய பிளவுஸில் கன கச்சிதமாக குத்தி நின்றது. கை அதை கசக்க துடித்து அடங்க மறுத்தது. புருஷன் நின்று முழுதாக பார்த்ததை கூட அறியாது அவள் தூக்கம். தன் முன் அழகை மறைக்க மறந்து ஒதுங்கி கிடக்க ஜாக்கெட்டில் எடுப்பாக நின்ற அழகுதான் அவனின் முதல் முறை ஆறாமற பார்க்கும் பெண் அழகு. பெண்ணின் அங்கம் ரசிக்கும் ஆசையெல்லாம் இதுவரை அவனிற்கு வந்ததே இல்லை. அதற்கு அவனுக்கு நேரமும் இல்லை. இவளை தொட்டே ஆக வேண்டுமென அவளை சகித்து சரிபாதியாக்க நினைத்தவனுக்கு ரசித்தே சரிபாதியாக்கும் வாய்ப்பே அவன் மனையாள் கொடுத்து விட்டாள். பார்க்க பார்க்க ஆசை வந்தது. பல் நர நரவென ஏதோ செய்தது. தன் ஆடை மீது அத்துமீறிய அவன் இயங்காத இளமை அவளில் அடங்க துடித்தது. தீயவனோ தன் தலையை சரித்து மேலிருந்து கீழ்வரை துளசியை பார்த்தான். அபாரமாக மலை அழகும் வளைந்து கிடந்த இடையழகும் அதன் கீழே அவள் இடுக்கி வைத்த முக்கோண நதி அழகும் அவன் இறுக்கி வைத்த ஆசையை திறக்கும் திறவுகோல் ஆனதுவோ. தீயவன் நகர்ந்து போய் சோஃபாவில் அவள் காலடியில் போய் அமர அவன் அமரவுமே தன் காலை மடக்கிய துளசியின் புடவை கரண்டை கால் தாண்டி மேலே ஏற கால் அழகு கூட இம்சை செய்தது. ஏய் என்று தீயவனோ துளசியின் பின்னழகில் தடவி மெலிதாக தட்டி அழைத்தான். கைக்குள் கரண்ட் ஷாக் அடித்தது. இன்னும் என்னென்ன உணர்வுகளை எல்லாம் புதுப்பிக்கப் போகிறாள் இவள் என்ற பெரும் ஆவல் அவளருகே நெருங்க நெருங்க வந்தது என்பதே மெய். எலும்பும் எண்ணமே இல்லாத துளசி தூங்கிட என்று குனிந்து அவள் காலில் விரல் வைத்து தீயவன் தடவிட, ஆ கொசு கடிக்குதா தாச்சி, அதுக்கு மேல சொரிஞ்சு விடு. கையில் காயம் என்றதுமே தேவகி எல்லா வேலையையும் செய்திருக்க சொகுசுக்கு கொஞ்ச ஆரம்பித்தாள். இங்கேயா என்றவனின் உதடு அவள் சேலையை மேலே சுருட்டி அவள் தொடையை மெல்ல கடிக்க, இன்னும் மேல தாச்சி சலித்து கொண்டு துளசி மலர்ந்து படுக்க அவன் முகத்தில் வந்து தேய்த்தது பெண்ணின் மெல்லிய பகுதி. வாவ், தாளம்பூ மனம் நச்சென்று நடுமண்டை வரை கஞ்சா போதை ஏற்றியது. அங்கேயே முகத்தை அவன் பதிக்க, ஆ என்று காயமில்லாத ஒரு கரத்தால் தடையை நகர்த்த அவள் தள்ள பார்க்க, அவனோ முகம் மீது உரசும் ஆடையை எரிச்சலாக பார்த்தவன் அதையும் சுருட்ட பார்க்க, பெண்ணுக்கே உரிய எச்சரிக்கை உணர்வில் பதறிப்போய் துளசி கண்களை திறக்க அவள் முக்கோண வெடிப்பில் முகமொன்று மறைந்து இருந்தது. யாரு என்று பதறிப்போய் துளசி கத்த போக அவள் உதட்டை அவன் நெடுவிரல் ஐந்தும் மூடிக்கொண்டது. தலையை மட்டும் தூக்கி அவளை பார்த்த தீயவனோ, நான் தாண்டி என்று தொண்டை பிசிறியது. முதல் பித்தம் பெண் பித்தம் கொண்டு அவன் கைகள் துளசியின் ஆடையை கசக்கி எறிய நின்றது. கணவனை கண்டவளோ ஆசுவாசம் அடைந்து, நீங்களாய்தான் காத்திருக்க முடியாதாடி, உன் பாட்டுக்கு தூங்குற ம் என்று முணங்கிக் கொண்டே அவள் மீது ஏறி உடல் உரசப்படுத்தான். அம்மா, இதுதானே முதல் அருகாமை தொடுகை. அது போக அவன் பேசுவது அத்தனையும் புதிது. துளசி புறா கண்ணை உருட்டி தன் முகத்தோடு முகம் புதைத்து வெகு அருகாமையில் இருந்த தீயவனை ஆசையாக பார்த்தவள், அது தூங்கிட்டாய்தான். அவள் பேசும்போது பன்னீர் புஷ்ப நறுமணம் செம பிடித்தமாகி போனது. இரண்டு முரசும் போது உண்டாகும் சுக அலை. ஏன் தூங்குனேன்னு கேட்டேன். பாரம் போட்டு அவள் உடல் அவன் மீது அமுங்க, துளசி கழுத்தில் முகத்தை புதைக்க அவன் அத்துமீறிய விரலில் பயந்து போனவளோ, ஆ ஐத்தா ம் என்றவனோ அவள் இரண்டு கைகளையும் பிடித்து சோஃபாவின் விளிம்பில் வைத்து அழுத்த, ஆ காயம் வலிக்குது என்றதும் தான் அவள் காயப்பட்ட விரலை விலக்கி மணிக்கட்டில் பிடித்தவன் இன்னொரு கையில் விரலோடு பின்னிக்கொண்டு, ரூமுக்கு போவோமா, இங்கே ஓகேவா? ம் தடுமாறி அவனை புரியாது அவள் பார்க்க, ஃபர்ஸ்ட் டைமா? அவளின் இளம் உடல் என்னவோ செய்தது. நிறைய அவள் உடலில் கற்றுக்கொள்ள பேராசை தந்தது அம்மேனி. அவள் மீது காதல் கொண்டானோ இல்லையோ, அவள் திருமேனி மீது மோகம் கொண்டான். அவன் நெருக்கி பிடித்த பிடியில் துளசிக்கு இத்தனை நேரம் இருந்த தைரியம் ஓடிப்போய் பயம் பிடித்து கொள்ள, ஐதா என்று நடுங்கியது குரல். அம்மா என துடித்து போனவள் தீயவனை பார்த்த பார்வையில் மோகம் தாறுமாறாக அவனை தீண்ட லபக்கென்று அவள் துடித்த உதட்டை விழுங்கியே கொண்டான் அவன். அவன் கைகள் தன் சட்டையை கலட்டி கையருகே இருந்த லைட்டை ஆஃப் பண்ணி இருளை அரையெங்கும் படரவிட்டது. ம் ஐத்தா. அவளுக்கு பேச ஆசை, அவனுக்கோ மேய ஆசை. அவளுக்கு அவனோடு மனம் திறக்க ஆசை, அவனுக்கு உடல் திறக்க ஆசை. அவளுக்கு காதல் கொள்ள ஆசை, அவனுக்கோ காமம் கொள்ள ஆசை. ஆசைகள் வேறாகி போனது, காதலும் பழுதாகி போனது. இருட்டில் தடுமாறுவது அவன் முறையானது. ஒண்ணுமே தெரியல. அவனுமே பாலர் பாடம் தானே படித்தான். போனில் லைட்டை ஆன் பண்ணி அருகே போட்டவன் வீண சிற்பம் போல அரைகுறை ஆடையில் கிடந்த அவளை ஒரே தூக்கில் தூக்கி அவன் சோஃபாவில் படுத்து அவளை தன் மீது தூக்கி போட நெளிந்தாள். ஆ ஐத்தா. அவன் தொட்டால் கசக்குமா என்ன? வால் ஆசை கொண்டு கிடந்த அவளுக்கு கிடைத்த வரமன்றோ இது. இறுதியில் சிங்கம் போல கர்ஜித்து அவனையும் மீறி கட்டுப்பாடில்லாது தன்னை அவளிடம் சேர்த்து கண் சொக்கி விழுந்தவன் உதடு திருப்தியாக புன்னகை சிந்த, கணவன் தந்த முத்துக்களை சேகரித்த மனைவியும் உதடு கடித்து அவனை தாங்கி முதுகை தடவ அவள் தாளம்பூ மனம் மீண்டும் மகுடியாக பாம்பை ஆட செய்ய அவளை அலேக்காக தூக்கி கொண்டு அறை நோக்கி போனான் அவன். இரவு ஓய்வே கொடுக்க மனமில்லாது கட்டில் குலுங்கியது. அவள் சுகமுணங்கள் முற்று பெறாது போனது. அவள் இடை கீழே முகம் புதைத்து கிடந்த தீயவன் போன் அதிர 3 முறை ஆசை தீர உண்டவனோ அழுத்து கொண்டே போனை எடுத்து காதில் வைக்க, நான் சிஎம் பேசுறேன் தீயவா. ஆ தலைவரே சொல்லுங்க என்று கண்ணை திறந்து எழும்பி அமர்ந்தான். கல்யாணத்துக்கு சம்மதம், வீட்டுக்கு வா, நிச்சயதார்த்த தேதியை குறிச்சிடலாம். என் மக நீதான் வேணும்னு அடம் பிடிக்கிறா, அவளுக்காக எதுவும் செய்ய தயார்தான் என்று கூறிட தீயவனோ உற்சாகத்தில் கத்தியே விட்டான். அவன் சத்தத்தில் எழும்பிய துளசியை அசைய விடாது படுக்க வைத்து பருவமேட்டில் முகம் புதைத்து கொண்டே பேசி முடித்தவனோ தலையை அவள் தடவ போக துளசி கையை தட்டிவிட்டு எழும்பி அமர்ந்தான். என்னைத்தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க? அவளை கூர்ந்து பார்த்தவன் ஆடைகளை தூக்கி அவள் முகத்தில் வீச இவள் புரியாது நிற்க, என் பெட்டை விட்டு எழும்பு. ஐத்தான் எலும்பு. அவள் சேலையால் தன் அழகை மூடிக்கொண்டு எழும்பி நிற்க, பரவாயில்லையே, அதிர்ஷ்டக்காரியாத்தான் இருக்க. ஆனா அதுக்காக உன்னை தூக்கி கொஞ்ச முடியாது. எனக்கு உன் தேவைப்படும் போது கூப்பிடுறேன், இப்ப கிளம்பு. ஐத்தான் கிளம்பலாம்னு சொன்னேன், தேவைப்படும் போது வந்தா போதும். மூ மூ. ஐத்தான் போ, போகும்போது இந்த பெட்ஷீட்டு அப்புறம் உன் துணி எல்லாத்தையும் சுருட்டி தூக்கிட்டு போ என்று குளியலறை புகுந்த கணவன் பேச்சு ஒன்றுமே புரியாது இவள்தான் பரிதாபமாக போகும் கணவனையே பார்த்து கொண்டு நின்றாள். மஞ்சள் தண்ணீர் தெளிப்பது எல்லாம் பக்திக்காக இல்லை, சில சமயம் பலிக்கு வெட்டப்படுவதற்காக கூட இருக்கலாம். அத்தியாயம் 14. துளசி, இந்தா இந்த காப்பியை குடி. உதடு சற்று வீங்கி அதை புடவையை வைத்து மறைத்து கொண்டே கிச்சன் உள்ளே நுழைந்த மருமகளை திரும்பி பார்த்துவிட்டு தேவகி அவள் தலையை தடவி கொடுத்தவர் சூடாக காஃபியை நீட்டிட, நீங்க குடிச்சிங்களா அத்தாச்சி? ம். அப்ப ஹைத்தானுக்கு போட்டு எடுத்துட்டு போறேன். உனக்கு எதுக்கு வேண்டாத வேலை, அவனுக்கு தேவைனா வந்து சர்வன்ட் கிட்டேயே கேட்பான். ஐயோ போங்க அத்தாச்சி, பொண்டாட்டி நான் இருக்கும்போது ஐத்தான் வேற யார்கிட்டயாவது கேட்கணுமா? நான் தான் ஐத்தானுக்கு இனி எல்லாம் செய்வேன். சரி சரி, முதல்ல நீ குடி, அப்புறமா உன் புருஷன் பக்தியே காட்டு. ஐத்தான் இன்னும் குடிக்கலையே, அவர் குடிக்கட்டும், பிறகு நான் குடிக்கிறேன் என்று தன் காஃபியை வைத்துவிட்டு அவனுக்கு தூக்கி கொண்டு துளசி ஓடிட, என்ன ஆக போகுதோ என்று நினைத்து தேவகி முடிக்கவில்லை. டம்ளரோ ஏரில் பறந்து வந்தது. இடியட், உன்னை யார் இதை தூக்கிட்டு வர சொன்னா? ஆ? தூக்க கலக்கத்தில் நெட்டி முறித்து கொண்டு இறங்கி வந்த தீயவன் முன்னே இவள் போய் காஃபி கப்போடு சாடிவிட சைத்தான் புகுந்தவனோ அப்படியே எழுந்து நின்று விட்டான். ராத்திரி அவள் தந்த புது சுகத்துக்கு கோடி ரூபாய் கொடுக்கலாம். இனியும் அவள் சேவை தொடரும் அளவு நல்ல கட்டிலினை. அது புரியாது முழித்து அவன் வன்மையில் அவனையே அழுத்தி அவன் சொல்வதையெல்லாம் கேட்ட கிளிப்பிள்ளை பரம திருப்தி தந்தாள். எவளை கட்டினாலும் இவளையும் ஒரு பக்கத்துல வச்சுக்கலாம் போல, நமக்கு ஏத்ததை போல பச்சையா வாங்க இவதான் சரி என்று அவளுக்கு இப்போதே போஸ்டிங் போட்டும் கொடுத்து விட்டான்.
ஐத்தான் காஃபி தரதே வந்தேன். டம்ளர் விழுந்த வேகத்தில் அத்தனை பேரும் திரும்பி ஒரு பார்வை இவர்களை பார்த்துவிட்டு அவரவர் வேலையை பார்க்க தொடங்கிவிட்டனர். ரூமுக்குள்ள மட்டும்தான் உன்னோட தேவை, வெளியே எனக்கு என்ன தேவையோ அதை செய்ய எனக்கு ஏகப்பட்ட ஆள் இருக்காங்க. இன்னொரு தடவை இப்படி நான் போகும்போது எதிரில் வந்து நின்னன்னு வையே, எட்டி மிதிச்சிருவேன், ஜாக்கிரதை போ என்றவனின் கோப குரலில் துளசி முகம் தொங்கி போய் சமையல் அறைக்குள் வர, இதுக்கு தான் சொன்னேன் போகாதைன்னு. அத்தாச்சி ராத்திரியெல்லாம் நல்லா தான் இருந்தார் அவரு. அது அவங்க ரத்தத்தோட குணமா, அவங்க ஆசை நிறைவேற வரைக்கும் நல்லா தான் இருப்பாங்க. அதை நம்பி ஏமாந்து நான் நிக்கிற மாதிரி நீயும் நின்னுடாதன்னு சொன்னா எங்க கேக்குற? இந்தா இந்த காப்பியை குடி. எங்கேயாவது காயம் பட்டிருக்கா என்று நாசுக்காகவே மாமியார் கேட்டிட, அதெல்லாம் எதுவும் இல்லை, பூ போல தான் எல்லாம் நடந்துச்சு. நீங்க சொல்ற மாதிரியெல்லாம் அவர் ரொம்ப வன்முறை பிடிச்ச மனுஷன்லாம் கிடையாது. ஆனா என்ன, சில சமயம் இப்படி கத்திடுறாரு, அதுக்கு என்ன செய்ய? நீ எதுவும் செய்யாம இருந்தாலே பிரச்சனை வராது. அவன் கூப்பிட்டா மட்டும் பக்கத்துல போ, புரியுதா என்ற தேவகிக்கு தலையாட்டி கொண்டே மாமியார் கொடுத்த காஃபியை குடித்துவிட்டு அவரோடு நின்று வேலை செய்து கொண்டிருக்க, ஏய் ஏய் என்று தீயவனின் குரல் ஹாலில் கேட்டது. உன்னைத்தான் கூப்பிடுறான் போ. என்னையா? ஏய் எங்க இருக்க? மீண்டுமாக அவனின் குரல் வர, இதோ இங்கதான் இருக்கேன் ஐத்தான், வரவா? வந்து தொலை. கையில் வைத்திருந்த பாத்திரத்தை அப்படியே தரையில் போட்டுவிட்டு வள்ளுவன் பொண்டாட்டி வாசுகியாக ஓடிப்போய் தீயவனின் முன்னால் நின்றாள் துளசி. என்னைத்தான்? அவள் ஆசையெல்லாம் என்றாவது ஒரு நாள் அவன் நேசம் தன்னை வந்து சேரும் என்பது மட்டும்தான். அதற்காக காத்திருப்பது கொடுமை என்றாலும் அதையும் தாங்கிக் கொள்ளும் பக்குவமும் தைரியமும் அவளுக்கு இருந்தது. உன் பேர் என்ன சொன்ன? இரவு முழுக்க தன்னோடு ஒன்றாக கூடி கழித்த கணவனோ காலையில் உன் பெயர் என்ன என்று கேட்டு வைக்க இவளுக்கோ திக்கென்று இருந்தது. சரி, அவசரத்துக்கு மறந்திருப்பாரு. ஐத்தானை பத்தி தப்பா நினைக்க கூடாது. இப்பதானே என்ன பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டு இருக்காரு, போக போக எல்லாம் சரியாகிரும். துளசி ஐத்தான் என் பேரு. துளசியோ கொத்தமல்லியோ உட்காரு என்றதுமே துளசியோ காஃபி கப்பை டீப்பாயில் வைத்துவிட்டு அவன் அருகே சோஃபாவில் உட்கார போக, ஏய் அறிவில்ல, எனக்கு சரிசமமா என் பக்கத்துல உட்கார வர, என் காலடியில போய் உட்காரு. சமத்துவம் மறுக்கப்பட்டது. கட்டிலில் சமத்துவம் பார்க்காதவன் இங்கே பேதம் பார்த்தான். அவன் காலடியில் தரையில் உட்கார்ந்த துளசி மடி மீது தன் காலை வைத்த தீயவனோ, ஷூவை மாட்டி அதை தொடச்சு விடு. ஆ கேட்டல ஐத்தான் கூட வாழணும்னு, என் கூட இப்படித்தான் வாழணும், தொட என்றவனின் கண்டிப்பான பார்வையில் ஷூவை எடுத்து அவன் காலில் மாட்டிவிட்ட துளசி அதை துடைக்க ஆரம்பித்து விட்டாள். தீயவன் சோஃபாவில் சாய்வாக உட்கார்ந்திருக்க அவன் ஷூவை தன் முந்தானியை வைத்து துடைத்துக் கொண்டிருந்த மருமகளை அரை வாசலில் நின்று தேவகி வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். அன்று அவர், இன்று இவள், எதுவுமே இங்கு மாறவில்லை. அவளுக்கும் எதிர்த்து நின்று தன் உரிமையை வாங்க தெரியவில்லை. இவளுக்கும் எதிர்த்து நிற்க வேண்டும் என்கின்ற எண்ணமே இல்லை. நேசம் கண்ணை மறைத்து நின்றாள். வேலையாட்கள் எல்லோரும் சுற்றி நின்றனர். துளசி தலையை தூக்கி அவனை பார்க்க, என்ன என்ன பாக்குற? அந்த பக்கம் ஒழுங்கா தொடைக்கல, ஒழுங்கா தொட என்று அவனும் காலை ஆட்ட சரி என்று தலையாட்டிவிட்டு அவன் இன்னொரு பக்கத்து ஷூவை துடைத்து கொண்டிருந்தாள்.
இந்த வீட்டில் நடக்கிறது ஏதாவது வெளியே போச்சு, நீ சொன்னியா நீ சொன்னியானெல்லாம் விசாரிக்க மாட்டேன். அத்தனை பேரையும் தூக்கி தொங்க போட்டுருவேன். பிறகு உங்க புள்ள குட்டிக்கு போக்கிடலாம ஆகிடும், புரியுதா என்று வேலையாட்களுக்கு உக்கிரமான ஒரு பார்வையை தீயவன் கொடுக்க, அவனை பற்றி தெரிந்தவர்கள்தானே மூச்சை வெளியே விட்டு விடுவார்களா என்ன? போங்க, போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க என்றதுமே அவர்கள் கலைந்து விட்டனர். தன் காலடியில் உட்கார்ந்திருந்த துளசி தோளில் கால் வைத்து இடித்த தீயவனோ, நான் விருப்பப்பட்டு உன் கூட வாழல, நீ ரொம்ப விருப்பப்பட்டதால உனக்கு ஒரு வாய்ப்பு, என் கூட வாழ்றதுக்கு நான் அதை தந்திருக்கேன், புரியுதா? நேத்தே பேசணும்னு நினைச்சேன், நல்ல மூடு, பரவாயில்ல, வயசுல சின்ன பொண்ணுன்னு நினைச்சேன், ஆனா எனக்கு சரிக்கு சமமா ஈடு கொடுத்தடி. நான் கூட உன்னை தொடறதுக்கு அருவருப்பா இருக்குமோன்னு நினைச்சேன். Not bad, நல்ல கம்பெனி. ஏதோ சின்ன பொண்ணு கத்தி கித்தி வச்சு என்னை இரிட்டேட் பண்ணுவேன்னு நினைச்சேன். எதுவுமே தெரியாம முழிச்சா எப்படி அடக்குறதுன்னு ஏகப்பட்ட யோசனையில இருந்தேன். ஆனா அது எதுவுமே இல்லாம ஈஸியா வேலை முடிஞ்சிருச்சு. உண்மையாவே உனக்கு நான் தான் முதலாளா என்று தீயவனின் கேள்வி அவளை சுட துளசி எச்சில் விழுங்கிக் கொண்டு சுற்றி முற்றி பார்த்தாள். சுற்றி அவன் பேசும் பேச்சு முகம் சுளிக்க வைக்கத்தான் செய்தது. கணவனாக இருந்தாலும் நான்கு சுவற்றுக்குள் பேசினால்தானே அது தாம்பத்தியம். ஐத்தான், ராத்திரி இதை பத்தி பேசுவோமே. எனக்கு மூடு வந்தா எப்ப வேணும்னாலும் நான் பேசுவேன். இப்ப பேசு பிறகு பேசுன்னலாம் எனக்கு நீ கட்டளை போடக்கூடாது. அதே மாதிரி நான் கட்டளை போட்டா அடுத்த நிமிஷமே எங்க இருந்தாலும் நாய்க்குட்டி இருக்குல்ல அது மாதிரியே என் காலை நீ சுத்தி கிடக்கணும். நான் வான்னு சொன்னா ஏன் எதுக்குன்னுலாம் கேட்காம என் கூட ரூமுக்கு வந்து நான் என்னெல்லாம் சொல்றேனோ அதை செய்யணும். இப்படியெல்லாம் இருந்தா என் கூட நீ இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி உனக்கு கொஞ்ச நாள் கொடுக்குறேன். இல்ல என்னால முடியாதுன்னா இப்போ கூட கிளம்பி பொட்டியை கட்டலாம். இல்லைத்தான், நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், என்ன பேசினாலும் நான் கேட்டுக்கிறேன், என்ன செய்ய சொன்னாலும் நான் செய்கிறேன் என்று அவள் தன்மானத்தில் தானே காலை வைத்து நசுக்கிக் கொண்டிருந்தான். தன்மானம் வந்தால்தான் சிறகு முளைக்கும். அந்த தன்மானமே வரவிடாமல் செய்துவிட்டால் இவள் கடைசி வரை அவன் ஏவும் மரபொம்மைதான். அவள் வீங்கிய உதட்டை பார்த்ததுமே நேற்று இரவு நடந்த கூடலின் ஞாபகம் வந்து காலையிலேயே அவனுக்கு உடல் குறுகுருவென வர, உதட்டுல என்ன தெரிஞ்சும் கேட்டான். தன் காயம் கொண்டு விசாரித்த புருஷன் மீது அன்பு ஊற்றெடுத்தது அவளுக்கு. இதுவாய்த்தான் அவன் கவ்விய கீழுதட்டை அவள் தடவி கேட்க, அப்போது இருந்த ஆளுமை குரலோ இப்போது இல்லாது கிசு கிசுப்பாக கேட்டான். அவனின் ஆண்மை தட்டி எழுப்பப்பட்டதின் எதிரொலியாகுது. அது நேத்து இருட்டுல இருட்டுல இடம் தெரியாம பல் பட்டுருச்சு போல. ஓ, புகைந்த ஆசைக்கு தீயை கண்ணா பின்னாவென ஏற்றிவிட்டாள். அவளுக்கோ எப்படி இதெல்லாம் பேசுவது என கூசியது. இவனுக்கோ காலை நேர அவசர ஆசை முந்தித்தள்ள, ரூமுக்கு வா என்று விட்டு ஏணிப்படியில் ஏறும்போதே தீயவன் சட்டை பட்டனை கலட்டிக்கொண்டே தன் அறை நோக்கி போக, அத்தனை பேரும் வேலை செய்வது போல நின்றாலும் ஓரப்பார்வை இருவரையும் தான் பார்க்கத்தான் செய்தார்கள். இவளுக்கு சங்கடமாகவே இருந்தது.
என்னதான் பொண்டாட்டியா இருந்தாலும் பகல் நேரத்துல இப்படியா பேசுறது நடந்துக்கிறது? கொஞ்சம் பேசி வாங்கி இருந்தா இதெல்லாம் தப்பாய்த்தான்னு சொல்லி புரிய வைக்கலாம். நான் ஏதாவது வாயை திறந்து வெளியே போடின்னு விரட்டி விட்டுட்டா என்ன பண்றது? புலம்பிக் கொண்டே அவன் பின்னால் துளசி நடக்க ஆரம்பித்தாள். கதவை திறந்து துளசி உள்ளே நுழைய அவள் புடவை தீயவனின் கையில் இழுக்கப்பட்டது. ஆ என கதவு மீதே சாய்ந்து கதவை அடைத்து விட்டாள். இல்லை, குறைமானமும் காற்றில் போயிருக்கும். ஹைதா என மேலே ஜாக்கெட் பாவாடையோடு சிக்கென்று சின்ன இடையால் மார்பை கை கொண்டு மறைத்தபடி நிற்க, கையை எடுடி. முதல்வரை பார்க்க அவன் போக வேண்டும். ஆனால் பெண்ணாசையோ இவள் பக்கமாக இழுத்துவிட்டது. 10 நாள் ஆசை தீர அவளை ஒட்டி கொண்டால் இதுவும் சலித்துவிடும் என்று அவனுக்கு நன்றாக தெரியும். சலிக்கும் வரை தேடத்தான் செய்வான். ஹைதா ராத்திரி. கையை எடு. அவள் அவனை பார்க்காது குனிந்து கொண்டே கையை எடுத்து நின்றாள். அவன் ஆசைக்கு இரையாகி போனாள். அனைத்தும் நீயே, உனக்கு பிடித்த மாதிரி நான் தருகிறேன் என்றவளின் கூற்று இதில் மட்டும் பிடித்ததுவோ? அவள் தளர்ந்து போய் விழவிழ அவளை தாங்கி பிடித்து கொண்டே ஆசை தீர என்பதை விட இச்சை தீர துளசியை கசக்கி சாராக்கி குடித்தவன் படுக்கையில் குறுக்காக படுத்து தூங்கிக் கொண்டு கிடந்தான். துளசியோ தரையில் சுருண்டு போய் கிடந்தாள். It's my bed, கீழே போய் படு, தேவைப்படும் போது கூப்பிடுறேன் என்று அவன் புறக்கணிக்க, படுக்கையில் கூட பாதியிடம் கொடுக்க மனமில்லாத ஒருவன் வாழ்க்கையில் பாதியை தருவான் என்று எந்த நம்பிக்கையில் வாழ்கின்றாளோ? தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை இரவு 7 மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. தீயவா நீ என் தூயவா. விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.